தவெகவின் போட்டியாளர்கள் விவரம். மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் ஏ விஜய் அன்பன் கல்லாணை அவர்கள் போட்டியிடும் தொகுதி மதுரை கிழக்கு. கரூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் வி.பி. மதியழகன் அவர்கள் போட்டியிடும் தொகுதி கரூர். கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கே விக்னேஷ் அவர்கள் போட்டியிடும் தொகுதி கோவை தெற்கு. ஈரோடு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் எம் வெங்கடேஷ் அவர்கள் போட்டியிடும் தொகுதி ஈரோடு கிழக்கு. தருமபுரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எம் சிவன் அவர்கள் போட்டியிடும் தொகுதி தர்மபுரி. கடலூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் வி ராஜ்குமார் அவர்கள் போட்டியிடும் தொகுதி பண்ருட்டி. தஞ்சாவூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் ஆர் விஜய் சரவணன் அவர்கள் போட்டியிடும் தொகுதி கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் பரணி பாலாஜி அவர்கள் போட்டியிடும் தொகுதி திருக்கோவிலூர். திருநெல்வேலி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் ராஜகோபால் அவர்கள் போட்டியிடும் தொகுதி நாங்குநேரி. ஈரோடு மாநகர் மாவட்ட கழக செயலாளர் எம் பாலாஜி அவர்கள் போட்டியிடும் தொகுதி ஈரோடு மேற்கு. கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் we Sampathkumar அவர்கள் போட்டியிடும் தொகுதி கோவை வடக்கு. நாகப்பட்டினம் மாவட்ட கழக செயலாளர் எம் சுகுமார் அவர்கள் போட்டியிடும் தொகுதி நாகப்பட்டினம். மதுரை மாநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் ஆர் தங்கப்பாண்டி அவர்கள் போட்டியிடும் தொகுதி மதுரை தெற்கு. நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் என் சதீஷ்குமார் அவர்கள் போட்டியிடும் தொகுதி குமாரபாளையம். சென்னை தெற்கு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கே அப்புனு என்ற வேல்முருகன் அவர்கள் போட்டியிடும் தொகுதி தியாகராய நகர். பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் போட்டியிடும் தொகுதி கடலூர். அரியலூர் மாவட்ட கழக செயலாளர் எம் சிவகுமார் அவர்கள் போட்டியிடும் தொகுதி அரியலூர். தலைமை நிலைய செயலாளர் ஏ ராஜசேகர் அவர்கள் போட்டியிடும் தொகுதி திட்டக்குடி. தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் போட்டியிடும் தொகுதி விக்கிரவாண்டி.
துணை பொதுச் செயலாளர் சி விஜயலட்சுமி அவர்கள் போட்டியிடும் தொகுதி நாமக்கல். சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் ஏ பார்த்திபன் அவர்கள் போட்டியிடும் தொகுதி சேலம் வடக்கு. புதுக்கோட்டை மத்திய மாவட்ட கழக செயலாளர் ஜே பர்வேஷ் அவர்கள் போட்டியிடும் தொகுதி புதுக்கோட்டை. துணை பொதுச் செயலாளர் ஏ ராஜ்மோகன் அவர்கள் போட்டியிடும் தொகுதி பெரம்பலூர். இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar அவர்கள் போட்டியிடும் தொகுதி உசிலம்பட்டி. டாக்டர் என் மரிய வில்சன் அவர்கள் போட்டியிடும் தொகுதி சோழிங்கநல்லூர் அல்லது திருப்போரூர். கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் டாக்டர் KG Arunraj அவர்கள் போட்டியிடும் தொகுதி நாமக்கல் அல்லது திருச்செங்கோடு. துணை பொதுச் செயலாளர் எம் அருள் பிரகாசம் அவர்கள் போட்டியிடும் தொகுதி வேளச்சேரி. எஸ் பாலசுப்ரமணியன் அவர்கள் போட்டியிடும் தொகுதி திருச்செந்தூர்.